சிந்தனையாளர்'டால்ஸ்டாய். ஆசிரியர் சிங்காரவேலு. பிறருக்கு ஒரு பயனும் இல்லாத வேலைகளை செய்து கொண்டு பிழைப்பை நடத்துவது ஒழுங்கீனம். முதலில் நாம் செய்ய வேண்டியதாவது பிறரையோ நம்மையோ ஏமாற்றிக்கொள்ளக்கூடாது. எது வருனும் பயத்தினால் உண்மை நெறி பிறழக்கூடாது. உண்மையை தைரியத்துடன் பார்க்க அஞ்சி கண்ணை மூடிக்கொள்ள கூடாது. பிறரை ஏமாற்றுவது என்ன என்று அறிந்திருந்தும் காலை விடிந்தது முதல் அஸ்தமனமாகிற மட்டும் அதையே நாம் செய்கிறோம். கூசாமல் பொய் சொல்கிறோம். வீட்டிற்குள் இருந்து கொண்டே வீட்டில் இல்லை என்பதும், சற்றேனும் திருப்தி இல்லாத போது மிகவும் சந்தோஷம் என்று கூறுவதும், நமக்கு சிறிதேனும் மதிப்பு இல்லா ஒருவரை கண்ணியமிக்கவர் என்று பகர்வதும், கையில் பணத்தை வைத்துக்கொண்டே ஒரு காசு கூட கைவசம் இல்லையே என்று சொல்வதும் சர்வசாதாரணமான பழக்கமாகிவிட்டன. பிறரை ஏமாற்றுவது பாபம் என கருதும் நாம் தயங்காது நம்மையே ஏமாற்றிக் கொள்கிறோம். நாம் செய்ய வேண்டியது யாது என்னும் கேள்விக்கு விடை வேண்டும் எனில் இவ்வழக்கத்தை முற்றிலும் ஒழிக்க வேண்டும். டால்ஸ்டாய் அவர்களின் பொன்மொழி.